ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே வீட்டில் ஒரே குழப்பமாக இருக்குது. இந்த குழந்தை யாருக்கு அப்பா யாருக்கு பிள்ளை அப்படின்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கமே, என்ன பண்ணுறது, யாரோட பிள்ளை அப்படின்னு தெரியாமல் ஐம்பது பேரும் ஒவ்வொருத்தரும் குழம்பி போயிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆளாளுக்கு இத்துக்கிறாங்க. அப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க, மகாவும் ஐஸ்வர்யாவும் தான் அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா நீ வர்றியா, இங்கே ஒரு பாப்பா இருக்கா, சுட்டி பாப்பா, அவளை நல்லா பயங்கரமாக சமாளிக்கணுமா, அது உங்களால் மட்டும்தான் முடியும், நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு அவங்க அம்மாவை கூப்பிட்டு கேட்குறாங்க. கோட்டீஸ்வரி உடனே என்ன பண்ணுறாங்க, ஏய் நானும் வரலடி, எனக்கு இங்கே வேலை இருக்குது, நீ என்னடி, நீங்கள் எதுக்கு என்ன கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சே போம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவும் கோவிக்கிறாங்க, மகாவும் செல்லமாக கோச்சிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, அம்மா வரலேன்ட்டாலே அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழம்பி போய் தவிச்சு போயிருக்காங்க. அடுத்து வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் வர்றாங்க, ஹாலில் உட்காந்துருக்காங்க. எங்கே குட்டி பாப்பாவை காணோம், ஏன் எங்கே அழகி எங்கே, தாத்தா கேட்குறாங்க, அழகி எங்கே, எல்லாருமே ஆமாம் அழகி எங்கே காணுமே, ஐயோ மறுபடியும் காணாமல் போயிட்டாலே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஏரியாவாக தேடி பார்க்குறாங்க. அங்கே எங்கேன்னு போடுறாங்க, போகிறாங்க, காணோம். பார்த்தா ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, வாங்க மறுபடியும் எல்லாரும் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஆள் வந்துச்சுன்னா பொல்லாம பயமாக போயிருமே அப்படின்னு தேடையிலே கரெக்டாக பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகி ஓடி வருது. பார்த்தா எங்கேருந்து வர்றா அப்படின்னு பார்க்கல, அங்கே வந்து அவங்க அம்மா கோட்டீஸ்வரி கூட்டிகிட்டு வர்றாங்க. எங்கே இருக்கியா அப்படிங்கல கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அழகாக சிரிச்சுக்கிட்டு வர்றாங்க. அப்படியே கோட்டீஸ்வரி அவ்வளோ அழகாக சிரிச்சுட்டு வர்றாங்க. நீங்கள் வந்துட்டீங்களா அம்மா அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏன் ஏன் மெல்ல வாடி, நீ வயிற்றுல புள்ளத்தாச்சியாக இருக்கிற, இப்படிலாம் வரலாமா அப்படிங்கிறாங்க. அடுத்து மகா வந்து போம்மா அப்படின்னு சொல்லி செல்லம்மா கோச்சிக்கிறாங்க. ஏண்டி மகா எதுக்கு, என்னம்மா நான் கூப்பிட்டேன் வரமாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ மட்டும் வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க மகா. உடனே அவங்க கோட்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீங்கள் கூப்பிட்டு நான் வரலேன்னு சொல்லிட்டேன்டி, ஆனால் கூப்பிட வேண்டிய ஆள் கூப்பிட்டாங்களே, நான் எப்படி வராமல் இருக்க முடியும், யாரும்மா கூப்பிட்டா அப்படின்னு கேட்கல, மாப்பிள்ளை தாண்டி கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே மகா அப்படியே பூரிச்சு போகிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, ஆமாண்டி சூர்யா தம்பி தான் கூப்பிட்டாங்க, வாங்க கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னதுனால அவர் பேச்சை நாங்கள் மீற முடியாது இல்லையா, வந்துட்டேன்டி அப்படிங்கிறாங்க. அடுத்து அப்படியே பார்க்குறாங்க வெக்க வெக்கமாக அப்படியே சொக்கி போய் மயக்கத்தோடு அப்படியே ஒரு காதல் பார்வை விடுறாங்க சூர்யா மகாவை பார்த்து. மகா வந்துட்டு ம் அப்படின்னு திரும்பிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா ரூமுக்கு வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன மகா நான் உன் ஆசையை நிறைவேற்றிட்டேனா, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் நீ தான் அம்மா வரணும்னு ஆசைப்பட்ட, கூப்பிட்டு ஆண்டி வரமாட்டேன்ட்டாங்க, அதனால தான் நான் அத்தைக்கு கால் பண்ணி எப்படி வர வச்சேன் பார்த்தியா, எனக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சுருக்காங்க, நீ தான் கண்டுக்க மாட்டேங்கிற, இப்போ என்னங்க பண்ணணும் அப்படின்னு மகா கேட்க, இப்போவாது ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்றுக்கலாம் இல்லையா, என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கிறியா அப்படிங்கிறாங்க. உடனே இதுக்காக நான் உங்கள் மேலே இம்ப்ரெஸ் ஆக முடியுமா, அடிப்பாவி, என்னடி உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன் இன்னமும் முடியலைங்கிற, ஆமாம்மா பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னும் ஏதாவது பண்ணுறீங்களான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ச்சே இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி நொந்துக்கிறாங்க சூர்யா. அடுத்து என்ன பண்ணுறாங்க சூர்யா, மகாவுக்கு என்னமாவது பண்ணி நம்ம மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்ட்டு வித விதமாக என்னென்னமோ பண்ணலாம்னு சொல்லிட்டு பல ஐடியா பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு பிடிச்சதான் நிறைய பொருட்கள் வாங்கிட்டு வராங்க. இங்கே பாரு மகா, உனக்கு பிடிச்சதான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிஃப்டாக அங்கே வச்சுருக்காங்க. அங்கே வர்றாங்க, அப்படியே சந்தோஷமாக பார்க்குறாங்க மகா. அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடுத்த செகண்டே பாப்பா அழகி வந்துடுறா. ஐ எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா, எனக்கு தான் எல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளையும் எடுத்து கையில் அப்படி தொட்டு தொட்டு எடுத்து மடியில் வச்சுக்கிறதா. உடனே மகா இருந்துட்டு ஆ ஆமாம் பாப்பா உனக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே சூர்யா முகம் வாடி போயிருது. என்ன மகா இதெல்லாம் உனக்காக ஆசாசியாக வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? பரவாயில்லைங்க, நான் வாங்கினேன் என்ன குழந்தை வாங்கினேன் என்ன, குழந்தைக்கு கிடைச்சாலே எனக்கு சந்தோஷம் தான், இதுவே நான் எடுத்தது மாதிரி தான், நான் வச்சுக்கிட்ட மாதிரி தான், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்களே. அப்படியா மகா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் நீ வாங்கியிருந்தா என் மேலே ஒரு பாசம் வந்திருக்கும், லவ் வந்திருக்கும், அப்படியே ரொமான்ஸ் சீன் போயிருக்கும், இப்போ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு இங்கே பார் உனக்காக இன்னொன்று வச்சிருக்கேன் அப்படின்ட்டு பாக்கெட்லேருந்து எடுத்து சாக்லேட் முடி மகாவுக்கு பிடிச்ச சாக்லேட்டாக கொடுக்குறாங்க. அதை பார்த்து அப்படியே சந்தோஷப்படுறாங்க மகா. அதையும் அந்த பாப்பா ஓடி வந்து ப அப்படி டக்குன்னு பிடிங்கிருது. எனக்கு தானே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கல பார்க்குறாரு சூர்யா. என்ன மகா சரி விடுங்க அப்படின்ட்டு உனக்கு தான்டா நீ செல்லம் வச்சுக்க அப்படிங்கல. என்ன மகா அப்படிங்கல. பரவாயில்ல விடுங்க, இப்போ நீங்கள் சாக்லேட் வாங்கிட்டு வந்து எல்லாமே எனக்கு என்னை வந்து நல்லா இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க, உங்கள் மேலே எனக்கு பாசம் வந்துருச்சுங்க அப்படிங்கல. ஏ என்ன நான் உனக்கு சாக்லேட் கொடுக்கவே இல்லை, அந்த பொண்ணு தானே எடுத்துகிட்டு போச்சு. பரவாயில்லைங்க, அவள் எடுத்தாலும் எனக்கு வாங்கிட்டு வரணும்னு உங்களுக்கு தோணி இருக்கு பாருங்க, எனக்கு வாங்கணும், எனக்கு இது இது பிடிக்கும் அப்படின்னு உங்கள் மனசில் வந்துருச்சு பாருங்க, அப்போவே என்னை பற்றின ஆசை காதல் உங்கள் மனசில் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால எதிர்பார்க்கலாம், நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே சூர்யாவுக்கு சந்தோஷம் தாங்கலை, அப்படியே ஓடி வராங்க. ஆ போதும் போதும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு வந்து கட்டிக்கிறாங்க. அடுத்து வந்து அப்படியே ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸே தான் ஏற்றிருக்கேன், இன்னும் லவ்வாக ஏற்றுக்கல அப்படிங்கிறாங்க. அடிப்பாவி அதுக்குள்ளே கிடுக்குப்பிடி போடுறாளே அப்படின்னு மகா நினைக்க சூர்யா நினைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த குழந்தை யாரோட குழந்தையா இருக்கும் அப்படின்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. சரி அப்போ தாத்தா சொல்கிறாங்க, எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், யாரோட குழந்தைங்கிறத நான் தனியாக ரூமில் இருக்கையில் தனியாக வந்து நான் தான் சொல்லிட்டீங்கன்னா நான் எந்த தப்பும் பண்ணலன்னு உங்களெல்லாம் மன்னிச்சிடுறேன். ஆனால் நீங்கள் வந்து சொல்லாமல் இருந்தீங்கன்னா நாளைக்கு பின்ன தெரிஞ்சிருச்சு டிஎன்ஏ டெஸ்ட் மூலம் நீங்கள்லாம் அவ்வளோதான் அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாங்க. அதனால தாத்தாவும் போய் ரூமில் இருந்துக்கிறாங்க. யார் வர்றாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாருமே பார்க்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் சீட்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. பார்த்தா எல்லா ஆம்பளைங்களும் பேசி முடிவெடுக்கிறாங்க. சரி வாங்க போகணுன்ட்டு எல்லாரும் போகிறாங்க. இங்கே லேடிஸ் போகிறாங்க, யார் போகிறாங்கன்னு பார்ப்போம், ஓம் புருஷன் தான் வருவான், இல்லை ஏன் புருஷன் தான் வருவான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்களா. பார்த்தா கரெக்டாக போயிட்டு இருக்காங்க. ஏன் என்னடின்னு எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பார்த்தா எல்லா ஆம்பளைங்களும் ஒட்டு மொத்தமாக போய் நிற்கிறாங்க தாத்தா விட்டு ரூம் வாசல்ல. ஏன் என்ன இத்தனை பேர் அந்த குழந்தைக்கு அப்பாவா, அப்படி தாங்கலையே, தாங்காதடா பூமி அப்படிங்கல. ஏ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், தீர விசாரிக்காமலாம் பேசக்கூடாதுன்னு மகா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் திட்டுறாங்க. சரி சரி பார்ப்போம் அப்படிங்கல. அங்கே பார்த்தா மூணு எல்லாரும் போகிறாங்க, ஆம்பளைங்க பூரா. என்னப்பா எல்லாரும் ஒன்றும் ஒட்டு மொத்தம் வந்திருக்கீங்க அப்படிங்கல. தாத்தா நான்லாம் அப்படிலாம் இல்லவே இல்லை தாத்தா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. அப்போ நாங்களா நாங்களும் இல்லை அப்படின்னு சொல்லி தாத்தாவோட பையங்க மூணு பேரும் சொல்கிறாங்க. சூர்யா அப்பா அவர் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா தாத்தா சொல்கிறாங்க, அப்போ யார்கிட்ட குழந்தையா இருக்கும்? டேய் என்னடா மீதி இருக்கிறது நான் தான், அப்போ நான் பண்ணிட்டேன் தப்புன்னு நினைக்கல தா ஐயோ தாத்தா என்ன அப்படின்னு சூர்யா சொல்கிறாங்க. அட நான் சொன்னேன்டா அப்படிங்கல. அப்போ இது யாரோட குழந்தையா இருக்கும் அப்படிங்கல. இது ஒன்றும் இல்லை, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துருவோம், இப்போ இதில் என்ன இருக்குது, நாங்களும் தைரியமாக வர்றோம், எங்களுக்குலாம் எந்த தப்புக்கும் எதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. பார்த்தா எல்லா லேடிஸ் நிற்கிறாங்க. பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கல. என்ன எல்லாரும் கூட்டி கூட்டி கம் அப்படியே கமிட்டி பேசுகிறீங்களா, கூடி கும்மாளம் போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஏ அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. எல்லா லேடிஸும் நிற்கிற பார்த்து ஐயோ அப்படின்னு சேம் சேம்னு வெக்கப்பட்டுட்டு ஓடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.